வந்து ஓடு ஆதி வண்டரெல்லாம் என்ன கொண்டு வந்து ஓடு. ஐயோ.
ஆ, ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, வந்து சப்புடப்பா.
ஏண்டாப்பா ஏண்டாப்பா அது நான் சாவலாண்டா. டே அப்பா டேய், ஏன் என்ன ஆச்சு?
ஏன் வரலாமா வேணாமான்னு யோசனை பண்ணியா?
யோசனை இல்லைண்ணா, நம்ம ஜாமானத்தை வேறு காணோம்.
ஆ, உன் ஜாமானத்தியா வீட்டில் வச்சிருப்ப?
ஆமாண்ணா. இல்லை மறந்து பொண்டாட்டிகிட்டே கொடுத்துட்டு வந்துட்டேன். என்ன ஆச்சு?
இது ஆட்சியா?
ஆ ஏ பைத்தியக்காரண்ணா, அதான் கேட்குறேன் நான்.
ஸ்டாலின் ஆட்சி. இந்த எலெக்ஷன் வருது.
இல்லை ஒரே துக்க கோபத்தில் வந்திருக்கிறாரு. நீ ஐயோ அம்மான்னு கத்திட்டு வந்து என்ன நீதான்?
யாரு நீ அங்கே விசாரிக்கணும். நான் தெப்பா நிற்கிறேன், சாமி கும்பிட வந்தவன்.
ஓ அடே சாமி சாமி
யாரெங்கே?
நான் தாங்க சாமி.
நலம் தானா?
ஆ நல்லா இருக்கிறேங்க. என் வீட்டு சோறு தின்னுட்டு நான் சோத்துது
அங்கே போயிடாத, கோமனை கோமனை அடிச்சு விட்டு போயிடுவான்.
உங்க புண்ணியத்தில் நல்லா இருக்கிறேங்க.
பரவாயில்லை.
ஆ ஆ
என்னுடைய புத்தி மந்திரி என்னுடைய தூதனாகப்பட்டவன் என்னை பார்த்து பயந்து ஓடிவிட்டான்.
ஓஹோ,
அதிக சீக்கிரமாக அழைத்துக் கொண்டு வா போ.
ஆகட்டும். வலி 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 கோமாளி அப்படியே திருச்செங்கோடு போயிரு. நல்லது அண்ணா கூட்டிட்டு வர சொன்னாரு ராஜா மகாராஜா.
யாரு என்ன மயிறு கூப்பிடுறான்?
அப்படி என்ன மயிறு கூப்பிடுறீங்க?
சொன்னேன்.
பொங்கலோ பொங்கல்.
ஓ அடிக்கிறாரா? ஏன்னா நீ என்ன மயிறு கூப்பிட்டேன்னு சொன்னா அடிக்கிறாரு.
ஏ பைத்தியக்காரா, என்ன மயிறு கூப்பிடறான்னு உங்ககிட்ட தானே சொன்னேன்.
போய் அப்ப அவர்கிட்ட சொல்ல சொல்ல ஏன்னா அப்படி பண்ற?
சொல்ல சொன்னா
கூட்டிட்டு வர சொன்னார், வாழ போலாம்.
வர்றதுக்கு இல்லை, முக்கியமான வேலை இருக்குது.
ஏன் என்னாச்சு? ஆ என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா? ஒட்டா கையில் படமரத்தை ஒரே கையில் வேரோட கையில் பிடுங்கி என்னத்த
ஆ சரி, பணமரத்தை
ப்ளீஸ் பிரதர், ஒட்டா கையில் ஒரே கையில் பனைமரத்தை வேரோட பிடுங்கி அடியும் நுண்ணியும் அடியும் நுண்ணியும் கிள்ளிட்டு நாடு பனைமரத்தில் பல்லு விளக்குற வரத டைம்னு சொல்லி.
புடுங்கி அடி நுனி கிள்ளிட்டு சரி அப்படியே சொல்லிட்டுமா?
ஆ
சாமி ராஜா போயிட்டாங்க.
எங்கே எங்கே?
அங்கேதான். அங்கே எங்கே?
மேலே. என்னுடைய அனுமதி இல்லாமல் எப்படி போனான்?
இல்லைங்க, இல்லை இல்லை. ஏங்க இங்க இருந்து போன உடனே பணமரத்தை எட்டி உதச்சி அடி துணி கிள்ளி எரிஞ்சிட்டு அடி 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 அடி
என்ன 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 அடியும் அடியும் நுனியை கிள்ளடிச்சிட்டு
அடி நுனியை கிள்ளி எரிஞ்சிட்டு நடு பனைமரத்துல பல்லு விளக்குற வரத்துக்கு டைம் இல்லையா?
என்னுடைய மந்திரி அல்லவா? எனக்கு இருக்க பலம் அவனுக்கு இருக்கும் அல்லவா?
ஆமாங்க, உங்களுக்கு இருக்கிற பழம் அவருக்கு இருக்கும்.
எப்படி என்ன பலமடா?
பழம் பழம்.
புஜபல பராக்கிரம் என்று சொல்.
ஆமாங்க, உண்மைதாங்க.
பரவாயில்லை. நடு மரத்துல பல்லு வளர்க்கிறானா?
ஆ ஆ சாமானத்துல விட முடியாது.
சாமானியப்பட்டவனா?
சாமானியப்பட்ட ஆளா?
இப்படியாப்பட்டவன் பல்வலிக்கு விட்டு நான் அழைத்ததாக அழைத்துக் கொண்டு வாசிக்கிறமாகவோ
ஆகட்டும் அண்ணா. ஏ தப்புக்காரண்ணா, பல்லு வலிக்கிட்டு வர சொல்றேன்.
பனை மரத்தில் பல்லு சொன்னது யாரா?
ம்
அட பல்லு கைகளை கழுவானா பைத்தியக்காரா?
ஒன்று ஒன்று எனக்கு கொடுத்துட்டார். ஓய்
பனை மரத்துலயே பல்லு விலைக்கு கை கால் கழுவணும்ல.
சரி, ஆமா.
அதனால கிழக்கு மழை பெய்ஞ்சு மேய்க்கிறது தண்ணி வந்து
ஆ ஏ கிழக்கு மழை பெஞ்சா எப்படின்னு மேய்க்கிறது தண்ணி வரும்.
அது எப்படியோ பள்ளங்காண்ட வேகலோடு சுற்றிட்டு உனக்கடா.
சரி விடு.
கிழக்கு மழை பெய்ஞ்சு மேய்க்கிற தண்ணி வந்து வடக வாடியாத்துல தண்ணி வந்து தெற்கு கோடையாத்துல ஒரு காலை தேக்கிக்கிட்டு காவிரி ஆற்றுல போய் கை கால் மட்டும் கழுவிக்கிட்டு மூஞ்சி தண்ணி பத்தல மேட்டூர் வரைக்கும் நடந்து போயிட்டு இருக்கிறான் வரத்த டைம்னு சொல்லி
சரி, ஆ இதை போய் அப்படியே நான் சொல்லணும்.
ஆ சொல்லிடுவேன்.
ஏங்க ஆ வர வந்து கொண்டே இருக்கிறேன்.
வருகிறானா? வந்து கொண்டே இருக்கிறான். வரச்சொல் வரச்சொல். ஏனடா சிரிக்கிறாய்? ஏண்டா டேய், நான் அடிக்கிறது அடிக்கலையா உனக்கு?
இருங்க, இல்லைங்க அவன் என்னமோ சொன்ன
இந்த மாதிரி சொல்லட்டை பிடிச்சி அப்படி அடிக்கணுமா?
இல்லைங்க அவன் என்னமோ சொன்னாரு மறந்துருச்சு.
போ, கூட்டிட்டு போ.
அண்ணா மேக்க போய் போமா என்னது?
கிழக்கு போய் உன்னாலும் சரி, கிழக்கு போய் உன்னாலும்
கிழக்கு மழை பெஞ்சு மேய்க்கிற தண்ணி வந்து வடக்கு வாடியாத்துல தண்ணி வந்து தெற்க கோடையாத்துல ஒரு காலை தேய்ச்சி காவிரி ஆத்துல கை கால் மட்டும் மூஞ்சி கழுவி மேட்டூர் வரைக்கும் நடந்து போயிட்டு வரத்த டைம்ல
ஓ ஏங்க இங்க இருந்து போன உடனே கிழக்கு போய் மேக்க பூமி
முடிஞ்சு போச்சு. கதை முடிஞ்சு. கிழக்கு போய் எப்படி மேய்க்க அது பண்ண முடியும்? ஒரே இடத்துல தான் பண்ண முடியும்.
அப்படிதாங்க அவன் சொன்னான்.
கிழக்க மழை பெஞ்சி
கிழக்கு மழை பெஞ்சு மேக்கர் தண்ணி வந்து வடக்கு வாழையாத்துல தெக்க கிழக்கூதி.
தண்ணி வந்து ஆனையாத்துல
ஏங்க பொறுமை பொறுமை
என்ன வந்த உனக்கு
இல்லைங்க. அது எப்படி தம்பி? அது அப்படியே அது கை கால் கழுவுறதுக்கு கழுவிட்டாராமா, முகம் கழுவுறதுக்கு தண்ணி பத்தல மேட்டூர்.
அப்படியே தான் போயிட்டான். மூஞ்சி கழுவுறதுக்கு தண்ணி பத்தல மேட்டூர் அணைக்கு போயிருக்கிறான்.
ம் அந்த துணுன்னு மூஞ்சி கழுவுறதுக்கு மேட்டூர் போறேன்.
அந்த மூஞ்சி வந்து கழுவுறதுக்கு தண்ணி பத்தல.
ஆமாங்க. ம்
கழுவிட்டு நான் அழைத்ததாக அழைத்துக் கொண்டு வா, சீக்கிரமாக போ போ போ.
அண்ணா முகத்தை கழுவிட்டு சீக்கிரமா வர சொல்றார்.
பைத்தியக்காரா.
ஓய் வைத்தியமா ஏனா?
பனை மரத்தில் பல்லு விளக்கி நேற்று மூஞ்சி கழுவி சாப்பிடணுமா?
ஓய் ஆமா. ஓ பசிக்கும் அதனால ம் ஏய் பொட்டக்காட்டுலயாவது வாழையில
ஆ கொட்டைக்காரில் போய் வாழை இருந்து கொட்டைக்காடு தானே வாழைத்தோப்பு.
பொட்டக்காடு தாண்டி வாழைத்தோப்பு.
ஆ இலை திறந்து இலை திரி போட்டு இலை மேலாம் உட்காந்து கொல்லி குழம்பு வச்சு பெரிய போய் சோறு ஆக்கி கறி நல்லா சோறு ஆக்கி அதுக்கு நாய்க்கு வச்சுட்டு இன்னொரு கமைஞ்சத்தை எல்லாத்தையும் கடை வாங்கி கரைச்சி குடிக்கிற அந்த டைமில்
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ டைம் இல்லை.
வருகிறானா இல்லையா?
வரார் வரார் வந்துகிட்டே இருக்கிறார்.
என்ன வர எப்படி
சாமி
மூஞ்சி கழுவிட்டு பல்லு வலிக்கிட்டு
இருங்க, லைனா வரும், பின்னாடி வரும், முன்னாடி வராது, முன்னாடி வராது, பின்னாடி தான் வரும்.
வரும். பின்னாடி இல்லை முன்னாடியே வரட்டும். ஏண்டா ம் எங்கே வர சொல் சீக்கிரமாக.
பின்னாடி அது கொஞ்ச நேரம் ஆகும்.
போ பைத்தியம்.
ஏங்க ஏங்க கை கால் மூஞ்செல்லாம் சுத்தம் பண்ணல, சுத்தம் பண்ண உடனே சுத்தம் பண்ண உடனே
சுத்தமான என்ன என்னடா மிரட்டுற? என்னடா மிரட்டுற?
இல்லைங்க, அது அவர் சொன்ன மாதிரி சொல்ல இல்லைங்க.
அவன் சுத்தம் பண்ண உடனே
வலிக்கல வலிக்கல.
ஏ எதை எடுத்து உனக்கு அப்புறம் வலிக்கும். கொட்டைக்காடு போய் வாழையெல்லாம் அறுத்து ஓய் போட்டு போடணுமா
போடு போடு.
போடலாம் வீட்டுல போய். ஏங்க ஏங்க கொட்டைக்காடு போய் வாழையில அறுத்து கோழி ஊமி ஏன்னா எல்லாரும் அது சொல்லலாம். கொட்டைக்காடு போய் வாழையில அறுத்துட்டு அப்புறம்
ஆ கோழிச்சு குழம்பு பொண்ணு போட்டு சோறாய் கண் அலைஞ்சு வராங்க. அதிலிருந்து நாய்க்கு வச்சு மூணு நாள் கம்மி வந்து பக்கத்தில் கணவாய் கருத்தி கொடுத்தா
முடிஞ்சு போச்சு.
எத்தனை தடவை கேட்டாலும் அதே மாதிரி தான் சொல்லுவான்.
கோழி அடிச்சு கோபம் அதாங்க கொட்டைக்காடு வாழை இருந்து வாழையில இருந்து கோழி அடிச்சு கொட்டை அரிசி போட்டு குஞ்சு நசுக்கி கோழி குஞ்சு கோழி குஞ்சுங்க அதெல்லாம் எடுத்து நாய்க்கு வச்சுட்டு பக்கத்து வீட்டுல மூணு நாள் பழைய சோறு வாங்கி
கோழி அடிச்சு கோழி அடிச்சு கொஞ்சம் அடிச்சு போட்டு குஞ்சு நசுக்கி ஆறு குஞ்சு கோழி குஞ்சு நசுக்கி ஏன்னா சுடுசோறு தின்னா
அண்ணா சுடுசோறு தின்னா
ஆ சுண்ணு சூடு பிடிச்சிக்கும்.
சுடுசோறு தின்னா நுனியில சூடு பிடிக்கும்.
நுனியில சூடு பிடித்துக் கொள்ள பரவாயில்லை, சாப்பிட்டு வரை நான் அழைத்து அழைத்து கொண்டு வந்து சீக்கிரமாக போ போ போ.
பொறுமை மகாராஜரே. அண்ணா சூடு பிடிச்சாலும் பரவாயில்லையா கூட்டிட்டு வர சொல்றா.
தம்பி சாப்பிட்டு வரலான்னு தான் பார்த்தேன்.
ம் சரி.
சாப்பிட்டு மதிமயக்கமாக இருந்தது.
ஓ என்ன ஆச்சு?
சரி படுத்திருந்து போல சொல்லி படுத்திருந்தேன்.
ஆ நாத்தமா இருக்குமே.
ஒரு சாகு பீ போட்டு படுத்திருந்தேன். அட சாகு போய் ஆ இருக்கிற நினப்படுத்துச்சு.
ஓ சாக்கு பை. சரி என்ன நினப்பு
எனக்கு சேலத்தில் ஒரு கூத்தியா இருக்கிறான்.
உனக்கு? கூத்தியாவா? கூத்தியாவா?
ஏ ஜே அப்பா
ஸ்டீல் பாடியா இருக்குது. பா பா இல்லைப்பா நரம்படி நார பேனா கூத்தியா தாங்குவியா?
எனக்கு கூத்தியா ஆ ஸ்டார். அவ சாமானத்தில் விட்டுறவில்ல,
அப்போ சாமானத்தில் விட்டு.
சாமானத்தில் நான் தான் விடுவேன்.
சரி சரி கூத்தியா.
அவள் பேர் சிந்தாமணி.
சரி எப்படி?
அவளை பார்க்கணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். கூத்தியால பார்க்கறது எப்படி போகணும்?
எதுல பஸ்ல போனியா?
பைத்தியக்காரா, எந்நேரத்துக்கு போகணும்?
ஆ அப்ப வண்டியில?
பஸ் ஏது பைக்லையா?
ஆமா.
பெட்ரோல் செலவாகும்.
அப்புறம் எதுல கார்ல போனியா?
ஃப்ளைட்டில் போனால் வெடி சேதறது, ட்ரெயினில் போனால் ஆக்சிடென்ட் ஆகுது.
ஆ ஓ ஏரோப்ளேன் வெடிக்குது. ஆ ம் எதுல போல
ஆ கூத்தியால பார்க்க சீக்கிரம் போய் பார்க்கணும். நான் சொல்கிறது அப்படியே போய் சொல்லு.
சொல்லு.
ஆ பெடல் இல்லாத சைக்கிள் எடுத்துட்டு
ஆ பெடல் இல்லாத சைக்கிள்.
ஆ அந்த சைக்கிளை தோல் மேலே செருப்படி தலை மேலே கொடையெடுத்து காலில் மாட்டிக்கிட்டு சிகரெட் வாங்கி மூணு சொல்லிட்டு வெத்தலை பாக்கு சோறு போட்டு திருப்ப இது பண்ணிட்டு செடி மேலே போட்டு சேலம் கூத்தி கூத்தியா வருது பொடி வேலையை நடந்து போட்டு வரது டைமில்.
சரி பைத்தியமா? ஏங்க ஆ சா வந்துட்டா.
வந்து விட்டானா? யாரு?
ஏங்க சாப்பிட்ட உடனே ஒரே மதிமயக்கம், ஒரே இதாயிருச்சு நினப்பு.
மதிமயக்கம். ஒரே என்னடா
அது அதாங்க அடா இப்படி எல்லாம் இப்படி எல்லாம் பண்ணா எனக்கு மறந்துடும்.
என்ன நினைப்பு? என்ன சொல்லு சொல்லு சொல்லுடா சீக்கிரமாக. நீ சொல்லி ஆக வேண்டும். ஐயோ சொல்லு.
ஏங்க சாப்பிட்ட உடனே ஒரு நினப்பு.
நினைப்பு என்ன நினைப்பு?
ஆமாங்க அவனுக்கு சேலத்துல ஒரு கூத்தியா இருக்குது.
என்னடே இந்த பாடிக்கு ஒரு லேடி.
ஆமாங்க ஆமாங்க.
ஏ அப்பா
உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற மாதிரி அப்புறம்
எனக்கு கூத்தியா?
வேணாம் இல்லைங்க, அவனுக்கு கூத்தியா இருக்குதுங்க.
ம்
ஏங்க சத்து கட்ட கூத்தி மாதிரி அடிக்கிறியா சொல்லிக்கிறாங்க.
இப்படி எல்லாம் உசு பேத்தி உடம்பு ரணகலம் ஆக்கிவிடும்.
நாம் பயப்படக்கூடாது. ம் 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 என்னடா
எதற்கும் பயப்படக்கூடாது. இல்லைங்க, கூத்தியாவை பாக்குறதுக்கு எப்படி போறாரு?
திரும்பி திரும்பி எப்படி எப்படி போறான்?
எப்படி போறார் தெரியலையே. எப்படி போற? ஏங்க பெடல்லாம் சைக்கிள் எடுத்து,
ஏய்
பெடல் இல்லாத சைக்கிள்
அதே தானே பெடல்லாம் சைக்கிள் தானே?
ஆ சைக்கிள் தோல் மேலே செருப்பு தலை மேலே கொடை எடுத்து காலில் மாட்டிக்கிட்டு சிகரெட் மூணு சொல்லிட்டு வெத்தலை ஜோல் போட்டு சட்டை போயிட்டு வெயில் மேலே போட்டு சேலை சின்னாடி குத்தியா தாசி விட்டு பொடி நாடி நடந்து போட்டு டைமில்
ஆ முடிஞ்சு போச்சு. ஏங்க அவர் சொன்ன மாதிரியே சொல்லுவேன்.
சொல்லு எப்படி?
அதே மாதிரி அதேதான் அதே மாதிரி அது பெடலா சைக்கிள் எடுத்து பெடலா சைக்கிள் எடுத்து
சைக்கிள்.
இல்லைங்க.
சரி, கூத்தியா வீட்டுக்கு போயிட்டு சந்தோஷமா இருந்துட்டு அவன ஆம்பளை தானே அவனு ஆசா பாசம் சந்தோஷமா இருக்கு.
ஆ ம் ஆமாங்க.
நான் சீக்கிரமா அழைத்து கொண்டு வா. போ போ போடா போடா, அழைத்து கொண்டு வாடா.
ஓய் என்னங்க சொல்றீங்க? அண்ணா கூத்தியா கூட போய் இருந்துட்டு சீக்கிரம் வர சொன்னார்.
மாப்பிள்ள கூத்தியா வீட்டுக்கு போனேன்.
ஆ ஆமாம்மா போலாம் வா.
போன உடனே அவளுக்கு ரொம்ப பெரியம் பிரியம்.
ஆ பெரியம் பிரியம்.
ஆ ரொம்ப நாளாக வராத கள்ளக்குறிச்சி இன்னைக்கு வந்துட்டான்னு சொல்லி ஒரு ஆச்சரியம்.
ஆ சரி. ஓ சந்தோஷம். சரி.
ஆ அந்த ஆச்சரியத்தில் ரெண்டு பேரும் கீழே படுத்துட்டு மேலே கட்டில் போட்டுக்கிட்டோம்.
ஆ ஆ ஏன் என்னாச்சு கீழே போடுறதுக்கு மேலே போட்டுக்கிட்டீங்க?
என்னது
நீ தான் சொன்னீங்க கட்டில் மேலே போட்டுக்கிட்டீங்க.
கீழே படுத்து மேலே கட்டில் போட்டுக்கிட்டுப்பா.
அதான் ஏன் என்னாச்சு?
ஏ ஏன் கூத்தியாடி எப்படி எப்படி உடக்கணடா?
ஓ சரி,
ஏன் உன் பாட்டியோட பாட்டிக்கிட்டே வந்து படுத்த?
என் பாட்டியே போய் சேர்ந்துருச்சுனா யாரோ.
அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு வராத கள்ளப்புருஷன் வந்துட்டான்னு சொல்லிட்டு என் மூஞ்சி அவ பார்க்க, அவ மூஞ்சி நான் பார்க்க, ஐயா மூஞ்சி அம்மா பார்க்க, அம்மா மூஞ்சி ஐயா பார்த்துட்டு பார்த்துட்டு ஆசை அதிகமாக மோகம் முத்தி போய் எனக்கு முகர ஜன்னி இழுக்குது வரமாட்டான்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆ சரி. ஆ முகர் ஜல்லி உனக்கு சொன்னா என்ன விட்டுருவார்ல.
ஆ விட்டுருவாங்க.
ஏங்க இங்கிருந்து போன ஒண்ணு போன ஒண்ணு கீழே படுத்துட்டு மேலே போட்டுக்கிட்டாங்க.
வந்து விட்டானா? போன உடனே போன உடனே எதை எதடா பைத்தியமாடா?
ஏங்க அவங்க ஏதோ ஒன்று போட உங்க உங்க பாட்டி எங்கேயோ வந்து படுத்தாங்க.
எதை போட்டாங்க? என்னடா அப்படி ஒண்ணுமே எதை யாரு மேல எதை படுத்தாங்க? போட்டு படுத்தாங்க.
அட கீழே படுத்துக்கிட்டு கட்டில மேலே போட்டுக்கிட்டாங்களாமா.
யார் யாரு?
அவனும் கூத்தியாவா.
அப்புறம் போட்டு படுத்து படுத்து
ஆ அப்புறம் போட்டு படுத்து படுத்துக்கிட்டாங்க.
கட்டில இவங்க கீழே படுத்து கட்டில மேல போட்டு எப்படி அது நியாயமா?
ஆ உங்க கூத்தியாரி நான் வந்து படுத்தேன்.
நீ ஏன்டா ஏன் கூத்தியாட்டு
அப்ப எனக்கு மட்டும் என்னங்க அப்படிதான் பண்ணுவாங்களாமா அவங்க.
சரி, எப்படியோ படுத்து அப்புறம் ஆ அடே ஐயா அம்மா பாத்து,
ஆ படுத்துக்கிட்டு ரொம்ப நாள் கழிச்சு வந்த உடனே ஐயா மூஞ்சி அம்மா பாக்க, ஐயா குஞ்சு அம்மா பாக்க, மூஞ்சி மூஞ்சி மூஞ்சி
ஐயா மூஞ்சி அம்மா பார்க்க, அம்மா மூஞ்சி ஐயா பார்க்க.
ஆசை அதிகமாகி முகம் முத்தி போய் மந்திரிக்கு முகம் ஜன்னி இருக்குதாமா.
ஆ ஐயோ, புத்தியுள்ள மாதிரி அங்க போய் தண்ணி நோய் வந்து விட்டதா?
வரத்துக்கு முடியாதுங்க.
அப்படியே விடலாமா?
விட்டுறலாங்க பாவம். விடக்கூடாதா?
தப்பு தவறு ஆயிருமடா.
என்ன பண்றது? ஆ
அதனால என் புத்தி வந்து சீக்கிரமாக அவனை தூக்கிட்டு வா.
ஆ
அவன் கண்களுக்கு வேதாளம் கலியும் கலந்து போட வேண்டும்.
அண்ணா வாடா போலாம்.
ஏன்
கண்ணுக்கு வேதாளம் போடுறாரு படம்.
ஏய் இங்க வா.
இப்படியெல்லாம் சொன்னா கூப்பிட்டுட்டு தான் இருப்பான்.
சாமி சாமி என்ன விடுங்க.
இப்ப நீ போய் சொல்றதுதான் உன்னையும் தொந்தரவு பண்ண மாட்டான், என்னையும் தொலைவ மாட்டான்.
என்ன சொல்லட்டும்? ம் இது முன்னையே சொல்றது இல்லையா? சொல்ல சீக்கிரம்.
ஆ தலை தலையடிக்கலாம். ஐயோ அம்மா ஐயோ அம்மா லவ லவன்னு கத்திக்கிட்டு போ, கத்திக்கிட்டு போ.
சரி ஆ ஆ ஆ
ஏன்டான்னு கேட்பான். இங்கேருந்து போறதுக்குள்ள உங்க மந்திரி செத்தே போயிட்டேன்னு சொல்லிவிடுவான்.
அப்படி கத்திட்டு போனா விட்டுருவாரு.
கத்திட்டு சொல்லிட்டு வா.
ம் ஆ இருக்குதா?
இன்னும் நேற்று கடை லீவு, இன்னைக்கு பன்னெண்டு பத்து இருக்குதுல்ல,
அது நமக்கு தெரியாது. அதனால இப்ப அப்படியே போகட்டும்.
லவ லவன்னு கத்திட்டு போ.
சரி. ஐயோ அம்மா.
ஏய் இப்படி தவளை மாதிரில போட நம்புவார்.
வேற எப்படி போறது?
அவரே பதற மாதிரி பதட்டமா.
ஓ, ஒரு துக்கம், ஒரு சோகம், ஒரு சுறுசுறுப்பு.
ஆ ஆமா, ஆ
ஐயோ அம்மா,
என்னடா
ஒரே துக்கம், ஆமாங்க, பொங்கல் அதிகமா சாப்பிட்டுங்க,
துக்கம் தொண்டை அடைக்கிறதா? ஏன்டா அடைக்கிறது? அதனால
சளி பிடிச்சிக்கிச்சு.
வீட்டுல சாப்பிட்டது ஏன்டா இங்க சொல்ற?
நாலு மணிக்கு எழுப்பி விட்டாங்க. ஏங்க இங்க இருந்து போறதுக்குள்ள நம்முடைய மந்திரி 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 செத்து போயிட்டாருங்க.
உன் மந்திரி மந்திரி ஐயோ புத்தி இல்ல மந்திரி அல்லவா?
ஏங்க
உலகம் எங்கும் நாடெங்கும் தமிழ் நாடெங்கும் பெயர் எடுத்தவன் அல்லவா?
உண்மைதாங்க. அவனே போய் சேர்ந்துட்டான்,
அவனே போய் சேர்ந்துட்டானே, அவனே போய் சேர்ந்துட்டானே.
அவனே போய் சேர்ந்துட்டான். மகாராஜா நீங்க எப்ப
எப்போ நான் எப்ப போய் சாப்பிடுறேனா? அவனே போயிட்டான்.
ஐயோ நீங்க எப்ப போய் பாப்பீங்க?
எப்ப போய் பாப்பேன்?
ஆமா, ஆ ம் ஆ
ஏன் அந்த உடம்பு அப்படியே விடக்கூடாது, தப்பாயிரும். சீக்கிரமா உடம்பு தூக்கிட்டு வா. சாணார்பாளையம் சுடுகாட்டுல போய் சுட்டு போடலாம். போ போ.
அப்படியா? அண்ணா ஆ தொப்புக்காரண்ணா, சாணார்பாளையம் சுடுகாட்டில் போய் சுடணுமா? தூக்கிட்டு வர சொல்ற தெரியல, போனது கேட்குறா என்னன்னு.
தயலு போடத்துல என்ன பண்ணுவான்? அங்க போய் சொல்லிவிடு. இங்கிருந்து போறதுக்குள்ள பெரிய வெள்ளம் சேர்த்து அனாதை ஆத்துல சுட்டு போடாது.
ஆ ஆ ஏங்க இங்க இருந்து போறது உள்ள
ஆனாபுரத்துல
அனாத முதல்ல ஆத்துல சுட்டு விட்டாங்க.
அனாதபுரத்துல ஆத்துல வெடி சுட்டு விட்டாங்க.
ஆமாங்க.
சுட்ட இடத்துல சாம்பல் இருக்கும், சாம்பல் அள்ளிக்கிட்டு போ.
அண்ணா அண்ணா சாம்பல் கேட்கிறார்.
மழை பெய்து தண்ணி போய்
மழை பெய்து தண்ணி அடிச்சுட்டு போயிருச்சு.
அந்த இடத்துல அருகம்புல்லு கொண்டு வாடா,
அருமுல் அண்ணா கோ
குறிகரத்து போட்டாங்க,
ஜல்லி வேற கொண்டு வா,
அண்ணா ஜல்லி வேர் பண்ணி
பண்ணி நோண்டி பிடிச்சி
தண்ணியை கொண்டு வா,
பண்ணி கொண்டு பண்ணி கசா
கசா போட்டாங்க.
கசாப்பு போட்டு கொண்டு வா.
கசா
அவன் கொரோனா வந்து இப்ப செத்து போயிட்டான்.
கொரோனா வந்து சேர்த்து போயிட்டான்.
ஏய், மந்திரி செத்து எவ்வளவு நேரம் ஆகுது?
இப்பதான் ஒரு காமன் நேரம் இருக்கும்.
மந்திரி செத்து காமன் நேரம் ஆச்சு.
ஆமா,
நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றது யாரு?
வேற யார்?
யாரு?
உங்க மந்திரி தான்.
மந்திரியா?
வேணாங்க போதுங்க. அடி வாங்குற
சீக்கிரமாக ஆடுகள் பாடுகள் வர சொல்லு.
ஆடல் பாடல் எல்லாம் வந்துடணும்.
ஓய் டேய் வா.
ஏன் சாமி? ஏமாமா?
இல்ல, ஆடல் பாடலோடு அவர் புகழோ புகழோடு கூட்டிட்டு வர சொல்றார்.
என்ன என்ன சொல்ற? ஆ சரி,
அதனால அவருக்கு புகழ்ச்சின்னா ரொம்ப பிடிக்கும்ல, புகழோடு பாடல் பாடு அவரை பார்த்து.
ஆ
ஓய்
சைலன்ஸ்.
நீங்க பேசுங்க, நீங்க பாடுங்க, நீங்க வாங்க போலாம்.
நாம் போலாம் நாம் போலாம் போலாம் வாங்க வாங்க போலாம் இல்லைங்க.
சரி.
ஏய் நீ போடா, நாங்க வேலை இருக்குது எங்களுக்கு.
திபி தேரா தில்வர் திவானா, திபி தேரா தில்வர் திவானா, ஹரே ராம் குடியோ கடாலி தானா, ஹரே ராம் குடியோ கடாலி தானா, பந்தகைலா முஸ்தாபுதானா, பந்தகைலா முஸ்தாபுதானா, ராம் குடியோ கடாலி டானா, ஹரே ராம் குடியோ கடாலி டா.
ஆஹா ஆஹா,
தீபாவளி கிலானா போய் முடிக்கலானா நகரு வச்சு வாடேலி உங்க ஆயா கிட்ட போனா.
ஏன்னா ஆயா கிட்ட போனா நல்லா இருக்குமா? ஏங்க பாட்டியா நல்லா இருக்குங்களா?
ஏய் போடா, அவன் நல்லவன்.
நான் கெட்டவன் தெரியுமில்லை.
ம்
எங்க தெரியும்?
தம்பி நல்ல பாட்டு பாடுன்னா என்னடா அது ஆயா கிட்ட போன அம்மா கிட்ட போன.
வணக்கம் சாமி. ஹிந்தி பாடல்கள்
இந்தி பாடல் எனக்கு தெரியாதடா, இந்தி மொழி எனக்கு தெரியாது,
ஹிந்தி தெரியாது, இப்ப வேற மொழியில் பாடுறேன்.
வேற மொழி அப்படியே பரம தரம வச்சு
கடல் அலைக்கிட போனோரே காணா பொண்ணுன போனோரே, கடல் அலைக்கிட போனோரே காணா பொண்ணுன போனோரே, போய் வரும்போது என்ன கொண்டு வரும், கை நிறைய போய் வரும்போது என்ன கொண்டு வரும், பதினேழாம் லாவிலே பாலாது கரையிலே மனுஷங்களை மாறுவோம் மாணிக்க கல்லு தராமோ, ஒரே ஓ ஒரே ஓ ஒரே ஓ.
பண்ணாதே. ஆஹா ஆ
கடல் அலைக்கிட போனோரே எவ்வளவு ரக்க போறீங்க, யார் ரக்க போறீங்க?
ஒரே அடி தலை பறந்து போயிடும்.
ஏன்
என்னடா அங்க போறீங்க இங்க போறீங்க பாடி.
இது கேரளா மலையாளம்.
கேரளா மொழி எனக்கு தெரியாதடா, கேரளா தெரியாது தெரியாது, மலையாளம் தெரியாது, அறியாது.
மலையாளம் மலையாளம் அறியா எடோ சேட்டா எந்த ஞான் மலையாளம் அறிஞ்சும் மனசுலாம் முண்டா கூதி மோனே.
எல்லாம் சிரிக்கிறாங்க,
மலையாளத்துல புகழ்ந்து பேசுறேன்.
புகழோடு பேசுகிறாய். பிரமாதம் பிரமாதம். ஆனால் பரவாயில்லை, மலையாளம் தெரியாது, தெரிந்தது தாய்மொழி. பாடு, தமிழ் பாட்டு மட்டும் பாடப்பா.
மலையாளம் மலையாளம் தெரியாது. கம்மக்கரையில சும்மா நான் மறைச்சா என்ன பண்ணுவேன், தப்பிக்க நினைச்சு தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவேன், நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவ, மீனாயி போவே நீ என்ன பண்ணுவ, அம்மாடி அம்மாடி என்ன பண்ணுவ, இப்போ என்ன பண்ணுவ, தண்ணி கூடம் தாங்கி போகையில கையை தொட்டு இழுத்தா என்ன பண்ணுவேன்?
ஆஹா
கொண்டு வந்த குடத்தை ஓ தலையில் கொட்டிட்டு போனா என்ன பண்ணுவேன்? தவணையில் தொலைச்சா என்ன பண்ணுவேன்? சாதியான அழைப்பேன் என்ன பண்ணுவேன்?
பிரமாதம்,
அம்மாடி அம்மாடி ஏமி சேத்துவு నువ్వు ఏమి சேத்துவு ஏమి சேத்து. ஏங்க
அருமையான பாடல் நன்றாக இருந்தது என்று கேட்டுக்கொண்டிருந்தால் ஏமி சேத்து ஏமி சேத்து தமிழ் பாட்டு
ஏங்க இப்ப பாடின தமிழ் பாட்டு, இதே அப்படியே டப்பிங் பண்ணி தெலுங்குல பாடுறது.
டப்பிங் பண்ணி தெலுங்குல. அடடே,
ஏன்னா இங்க இருக்கிறதெல்லாம் என் சொந்த பந்தங்க, என்னுடைய தாய் த தந்தைமார்கள், என் சகோதர சகோதரிங்க, அப்பமார்களும் அம்மாமார்களும் இருக்காங்க.
தாய் குலங்கள். ஆஹா, அடே அடே அடே, சரி பரவாயில்ல, பாடு பாடு, பிரமாதம்.
எல்லாத்துக்கும் தெலுங்கு தெரியும், அவங்களுக்கு புரியுற மாதிரி.
அதே முறையிலே பாடு.
ஏரிக்காரனான ஊருக்கு நான் மறைச்ச ஏமி சேர்த்துவு, தப்பிச்சனிக்கு நினைச்சு நூறு ரோன துமுக்குத்த ஏமி சேர்த்துவு, நானு துமுக்குத்த ஏமி சேர்த்துவு, மீனுக போகிறதுன ஏமி சேர்த்துவு, அம்மாடி அம்மாடி நாகுத்துவா பீகுத்துவா ஏமி சேர்த்துவு, నువ్వు ఏమి சேத்து.
ஆஹா, ஏய் என்னடா நாகுதுவா பிகுதுவான்னு எல்லாம் ஒரே அடியா சிரிக்கிறாங்க.
ஏங்க
என்னை பார்த்து ஏதாவது கவலமா?
தெலு ஐயோ இல்லைங்க, எங்க தெலுங்குல நாகுத்துவா பீகுத்துவானா நீங்க நல்லா இருக்கிறியா சௌக்கியமான்னு கேக்குறேன்.
ஆ, நாகுதுவா தெலுங்குல நாகுதுவா பிகுதுன்னா நல்லா இருக்கிறியா சௌக்கியமா இருக்கான்னு கேட்கறது.
அதுக்கு நீங்களே தெலுங்குல சொல்லணும்.
அது நானே எப்படி தெலுங்குல சொல்றது?
நாகித்தி மந்திரி நாகித்திங்கணும் அப்படின்னா நல்லா இருக்கிறேன்னு அர்த்தம்.
கேள்றா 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 கேள்றா.
நாகித்திவா பீகித்திவா நாகனடாட்டா.
ஆ, நாயுது வந்து பீது வந்துரு.
ஏங்க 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 உங்களுக்கு ஏதாவது இருக்குதா?
ஏங்க ஏங்க இருக்குதே இல்லையே, இல்ல வீட்டுல யாரும் இல்லையே என்ன?
இருக்குதா இல்லையா? இல்லையா? ஏங்க அவன் தான் சொல்றான், நீங்களும் சொல்றீங்களே.
ஆ ஆ அட அப்படியா சொன்ன வடவராட்சி கோல்
நக்குனியா புடுங்கனியான்னு கேக்குறேன். நீ நக்கு.
நீங்க தெலுங்கு கத்துட்டுன்னு சொல்லி பொறாம்படுறவன்.
எனக்கு என்ன போங்க, எப்படியோ கழுவாததான் பாத்துட்டு
போடா, நான் அப்படிதான் பண்ணுவேன். போடா.
నూలు గుమ్మమెదిని పోయేనవడు నీ చెయ్యి పెట్టతే ఏమి చేతువు, కొండచ్చని గుంబాని నూలు తోడ నీ తలపైకి పోతే ఏమి చేతువు, పట్టణాన తొడత ఏమి చేతువు, నీ మొట్టత కొరగత ఏమి చేతువు ఏమి చేతువు.
ஏய் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு இருக்குது.
ஏங்க ஏங்க விடுங்க, கோமாளி ஒரு தடவை கடிச்சிட்டு போறாரு.
கெட்டதா குச்சி கிழங்கு அப்படி சொல்.
ఎడ్డన్న కుచ్చి కిళంగు.
ஏங்க ஆசைப்பட்டு கேக்குறாரு, ஒரு தடவை கொடுங்க கடிக்க.
ம், முடியாது.
ஏங்க
அவன் பொறாமக்காரனாயிங்க.
ஆ, அப்படி இருந்தாலும் அம்பா நாம் இருவரே பேசிக் கொண்டிருந்தாலும் இந்த நாட்டுக்கு நாடு மகாநாடு இன்னும் சாணார்பாளையம்.
எஜமா ஓய் சரி ஆ ஆ
நம்முடைய சாணார்பாளையம் என்றால் நமக்கு ஒரு தாய் திருநாடு.
ஆமா
அப்படியே தாய் திருநாட்டில் வாழ்ந்து வரக்கூடிய அப்படி அருமையான தங்கங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்றைய தினத்திலே நம்முடைய இந்த சபையானது தெய்வலோகத்தில் கூடியிருந்தால் தேவர் சபை, இந்த பூலோகத்தில் கூடினால் ராஜசபை.
ஆ தேவர் சபை, நமக்கு ராஜசபை.
இந்த ராஜசபை எதற்காக கூட்டினார்கள்?
ஆ
நம்முடைய பெரியோர்கள் அவருடைய மாதா கோயிலில் இருக்கக்கூடிய கோயில் ஒப்பந்தம் செய்து அவருக்காக இன்றைய தினத்திலே இந்த தை மாதம் இரண்டாம் நாள் திருவிழாவை பெருவா பெருவிழாவை கொண்டாடி இன்றைய தினத்திலே நமக்காக நாடகத்தை அரங்கேற்ற இருக்கிறார்கள்.
ஓ, முன்னோடைய மாதா கோயில் பண்ணுவா முன்பதாக.
ஆமா, அப்படியாப்பட்ட நாடகத்தை நண்பர்களுக்கும் நாடகத்தை காண வந்த ரசிக பெருமக்களுக்கும் எந்த ஒரு குறைவுள்ளார்படிக்கு பள்ளி கிளைகளித்து ஆயிரம் கிளையோடி மூங்கில் கிளைகளித்து முன்னூறு கிளையோடி எந்த ஒரு குறைவுள்ளார்படிக்கு நீடோடி காலவர் அவோஜியம்.
ஆ சரி, வணக்கம்.
இந்த தீபாவளியிலே திருச்சபையிலே நான் நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
என்ன சாமி?
கணவன் உயிர் காத்த கற்பகவல்லி. இந்த கற்பகவல்லி என்று சொல்லக்கூடிய நாடகத்திலே நான் வேடமிட்டு வந்தபடியால் நான் யார், என் பெயர் என்ன, என் நாடகம் என்ன, எனக்கு ஆக வேண்டிய காரிய காரணம் என்ன?
என்ன? ஆ
சொல்லுங்க. நான் யமபுரியா வருவேன். நான் தேவாதி தேவனாடா, தேவாதியிலே ஒருவனாடா. நான் தேவாதி தேவனாடா, தேவாதியிலே ஒருவனாடா.
எப்படி எஜமா? ஓய், ஆ ஆ சொல்லுங்க
அடே சித்திரகுப்தா, என் தூதகர்களே,
ஏங்க கோதகர் நான் தான்.
சொல்லுங்க சாமி.
தூதை இன்னும் விடவில்லையப்பா, வைத்துக் கொள்ளலாம் பிறகு. நான் உள்ளே வந்த வாட்டி
ஆமாம். ஆ ஆ
அதனாலே இந்த உலகமோ ஈரேழு பதினான்கு லோகம்.
ஆமா.
அந்த பதினான்கு லோகத்திலே நான் ஆண்டு வரக்கூடிய தேசமோ யமபுரி.
ஆ ஓ, பதினாலு லோகத்தில் நீங்கள் ஆளக்கூடியது யமலோகம்.
யமலோகம், யமபுரி, தென் திசை, இப்படி ஆவட்ட அந்த யமபுரி தென் திசையை யமலோகத்தை ஆண்டு வரக்கூடிய என்ற தேவாதி தேவரிலே ஒருவராக விளங்கக்கூடிய
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ
யானை முதல் எறும்பு வரை நடப்பன பரப்பன நூறு வகை நீந்தும் வகை எட்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ஜீவராசிகளை இதோ உயிரை கவர்ந்து போகக்கூடிய என்னுடைய பெயர்தான் யம தர்மராஜன்.
ஆ ஆ ஆ யமதர்மராஜனுக்கு, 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 ராஜனுக்கு யமதர்ம ராஜனுக்கு
பிடுங்கி பிடுங்கி விட்டு கொண்டு இருக்கிறாய் நீ.
எங்க ஜே போட்டதா அடியா? கீழே பூமி, மேல ஆகாயம், எல்லா உலகத்துக்கும் பேர் பழகணும் இல்ல.
பூமி ஆகாயம்
அதனால யமதர்ம ராஜனுக்கு ஜே.
ஆஹா, இந்த வசனம் இங்கே வேண்டாம், அதற்கென்று இருக்கிறார்கள்.
சரி சரிங்க.
ம்,
ஆ சரி, நீங்க யம
யாருடைய யாரும் பிடுங்க கூடாது.
ஆ
அப்படியாப்பட்ட யமதர்ம ராஜனாக நான் இருந்தாலும் இந்த யமதர்ம ராஜனை பெற்றெடுத்தவர்கள் யார்?
ஆ அவங்க யார்?
என் தாயார் யார்? என் தந்தையார் யார்?
ஆ ஆ ஆ
ஏய், என் கூட பிறந்தவர்கள், கூட்டுப்பால் உண்டவர்கள், என் சேர பிறந்தவர்கள், என் சேர்ந்து பால் உண்டவர்கள் எத்தனை பேர்கள்?
ஆ ஆ ஆ உண்டவர்கள் எத்தனை பேர்?
ஏ, உனக்கு எத்தனை அம்மா?
யார் யாருங்க? யாரு?
உனக்கு?
ஒரு அம்மா தான்.
ஆனால் எனக்கு ஒரு அப்பா ரெண்டு அம்மா.
ஆ ஆச்சரியமா இருக்குது.
ம், ரெண்டு அம்மா.
ஒரு அப்பா ரெண்டு அம்மாவா? எனக்கு ஒரு அம்மா, ஒரு அம்மா மூணு அப்பா.
அப்படி இருந்தாலும் என்னுடைய தந்தையார் யார் தெரியுமா? அதிகாலையை எழுந்தவுடனே தக தகவென்று கிழக்கு திசையிலே உதிக்கிறாரே யார்?
ஆமா, சூரியன்.
சூரிய பகவான்.
ஆ
அப்படியாப்பட்ட சூரிய பகவானோ என்னுடைய தந்தையார்.
யார்? சூரிய பகவான்.
ஆமா, சந்தியாதேவியோ என்னுடைய தாயார்.
ஆஹா, அப்படிங்களா?
ம், சூரிய பகவானுக்கும் சந்தியாதேவிக்கும் இந்த யமதர்மன் நான் இருந்தேன்.
சரி.
ஆனால் என்னுடைய தந்தையாகிய சூரிய பகவானுக்கும் சாயாதேவிக்கும் என் தம்பியாகிய சனி பகவான் இருந்தார்.
ஓ, சனீஸ்வரன் எல்லாத்தையும் பிடிச்சி ஆட்டுறாரு அவரு.
ஆமா, உண்மைதான். அதனாலே இந்த உலகத்திலே இன்றைய நாள் முதலே யார் யாருக்கு உயிரானது பிரிகிறது, அந்த உயிரை நான் எடுக்க வேண்டும். அதனாலே இந்த பூலோக வாழ்க்கையாக நான் போக வேண்டும் என்றால் என்னுடைய மனைவியாகிய பத்தன பந்தலிலே பத்து விரல் விட்டு நான் பைங்கிலியை திருக்கல்யாணம் செய்தேனே.
யார் இது?
என்னுடைய மனைவி சுபாலாதேவி அழைத்து அவளிடத்தை வாய் வார்த்தை சொல்லிவிட்டு போக வேண்டும்.
ஆ ஆமாங்க, வெளியில போகும்போது பொண்டாட்டி கூப்பிட்டு சொல்லிட்டு போறது நல்லது.
அதனாலே நான் அழைத்ததாக என்னுடைய மனைவி அழைத்துக் கொண்டு வாடா.
எல்லாம் ஒண்ணு கிடக்க ஒண்ணு நடக்கும். ஆ சுபாலாதேவி
ஆமா.
அறிவியல் சபைகளே, இவ்விதமாக யமதர்மனானவன் தன் மனைவியாகிய சுவாலாதேவி அழைக்க சுவாலாதேவி சபை தருமார். மற்ற விஷயம் அவரால் அறியலாம்.